Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழும் அதே மாதிரி எண்ணெயை தேய்ச்சிட்டு எப்படி அது வம்பு சண்டை இழுக்கணும்னு சொல்லிட்டு வம்பு சண்டை எல்லாமே இழுத்துட்டு இருக்காங்க. தமிழ் ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்பட்டு, எனக்கு நீ உங்களுக்கு நான் எண்ணெய் தேய்ச்சி விட்டா எப்படி இருக்கும் நல்லா சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. பயங்கர கோவத்துல சேது இருந்தாலும் சேதுவால உண்மையான கோவத்தை காட்ட முடியாம ரொம்பவே டென்ஷன்ல வந்து இருக்காங்க. உடனே அங்கிருந்து சேதுவும் வந்து கிளம்பி போறாங்க. சேது ரொம்பவே வருத்தமா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு சேது இருக்காங்க. அப்ப வந்து நம்ம சேது கிட்ட வந்து இப்ப நம்ம தமிழோட அப்பா வந்து மாப்பிள்ளைக்காக நான் போட வேண்டிய 5 பவுனை நான் போடுறேன்னு சொல்லிட்டு அங்க சேதுக்கு போட்டு விடுறாங்க. சேதுக்கு விருப்பமே இல்லைனாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இப்ப நம்ம தமிழ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, ஏதுப்பா இவ்வளோ கஷ்டத்துல நீங்க இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது 5 பவுன் செயின் உங்களால் எப்படி போட முடிஞ்சதுன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னுடைய மாப்பிள்ளைக்கு நான் எது செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை நான் செய்யறேமா, இதுல எப்படி கஷ்டப்பட்டா என்ன, எனக்கு வந்து கௌரவமா போடணுமோ அதை நான் போட்டுட்டேன்றாங்க. உடனே சேது அங்க வராங்க. இந்தாங்க நீங்க எனக்காக போட்ட செயின், எனக்கு அது வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ளை உங்களுக்காக ஆசை போட்டது, இங்க பாருங்க, நீங்க எங்க குடும்பத்துக்கு செஞ்ச நம்பிக்கை துரோகத்தை என்னால மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்க போடுற செயினை என்னால ஏத்துக்க முடியாது, இந்தாங்கன்னு சொல்லிட்டு சேது வந்து செயினை திருப்பி கொடுக்குறாங்க. இதனால வருத்தப்படுற தமிழோட அப்பாவும் அம்மாவும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை எந்த கோபம் எப்படி இருந்தாலும் அதுக்காக நாங்க கொடுத்ததை வேண்டாம்னு சொல்லாதீங்க, இல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு சேது சொல்றாங்க. அதோட இந்த ப்ரோமோவை வச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.